2 வருஷத்துக்கு கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் கேட்டாங்க அப்படின்னா 8000 பிரின்சிபல் அமௌண்ட் கொடுத்துருக்காங்க, வட்டி எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 10% கொடுத்துருக்காங்க. ஸோ வித்தியாசம் என்னன்னு கேட்டாங்கன்னா ஃபார்முலா என்னன்னா P R square divided by 100 square. So இப்போ நம்ம கொடுத்துருக்க பிரின்சிபல் வேல்யூ 8000, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 10 இன்ட்டு 10, அதாவது ஆர் ஸ்கொயர் அப்படின்றத ரெண்டு தடவை போட்டுக்கோங்க, இன்ட்டு 100 இன்ட்டு 100. ஸோ இது கேன்சல் பண்ணால் ஒரு 100 கேன்சல் ஆகி இங்கே ரெண்டு 0 கேன்சல் ஆனால் அப்புறம் நமக்கு ஆன்சர் வந்து என்ன 80 கிடைக்கும். இது இன்னொரு ஈஸியான ட்ரிக்ஸ் என்ன அப்படின்னா simple interest ஃபஸ்ட் இயருக்கு நமக்கு 10%, compound interest ஃபஸ்ட் இயருக்கு எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் இருக்காது. செகண்ட் இயரில் எல்லா வருஷமுமே simple interest வந்து ஈக்குவலாக தான் வரும். இங்கே ஃபஸ்ட் இயர் வருஷம் வந்து 10% அப்படின்னா ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷம் அப்படின்னும் போது அதே 10% தான் இருக்கும். கூட்டு வட்டியில் என்னன்னா ஃபர்ஸ்ட் வருஷம் வந்து 10% இருக்குது அப்படின்னா ரெண்டாவது வருஷம் அந்த 10% ப்ளஸ் இந்த இதுக்கு முன்னாடி இருக்கு இல்லையா இந்த வருஷத்துக்குரிய வட்டிக்கு ஒரு வட்டி வரும். அப்போ இந்த 10%க்கு ஒரு 10%, 1%, அப்போ மொத்தம் இந்த ரெண்டாவது வருஷத்துல நமக்கு 11% வரும். சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு இங்கே 21% வரும். அப்போ ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா 1%. அப்போ 1% நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா ஆன்சர் கிடைச்சிரும். நமக்குரிய பிரின்சிபல் வந்து 100% வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா 8000 கொடுத்துருக்காங்களா. ஸோ அதில் 1% எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுனா இதுல இருந்து 10% அப்படின்னா ஒரு ஸ்தானத்துக்கு முன்னாடி புள்ளி வைங்க 800, 1% அப்படின்னா 80. ஸோ இப்போ ஆன்சர் 80 அப்படின்றது.